ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்ககிட்ட பழைய ஐந்து ரூபாய் நோட்டு இருந்தால் முப்பதாயிரத்துலேருந்து எழுபது ஏழு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இது உண்மையான தகவலா என்றதை பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு பாலிமர் நியூஸ் சேனலில் வந்த மாதிரி ஒரு ஃபேக் வீடியோவை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதை பாருங்கள்.
பழைய ஐந்து ரூபாய் நோட்டினை இணையதளம் மூலம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியும். ஆனால் இந்த நோட்டினை விற்பதற்கு அதில் சில அம்சங்கள் இடம்பெற்றிருக்க வேண்டும். அந்த நோட்டில் டிராக்டர் படம் இடம்பெற்றிருக்க வேண்டும் மற்றும் ரிசர்வ் வங்கி வெளியிட்ட எழுநூற்று எண்பத்து ஆறு என்ற எண்ணும் பதிவாகியிருக்க வேண்டும். இந்த இரண்டு அம்சங்களும் இடம்பெற்றிருக்கும் நோட்டினை பயனாளர்கள் வைத்திருந்தால் அவர்கள் ஆன்லைனில் காயின் பஜார் டாட் காமில் பதிவு செய்து விற்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஃபேக் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது பாலிமர் நியூஸ் சேனலில் வரல, அவங்களே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி ஒரு ஃபேக்காக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதற்கு அந்த பா காயின் பஸார் டாட் காமில் ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் இருந்தது. அந்த நம்பர் கால் பண்ணோம். அந்த கால் பண்ணதும் அந்த ஃப்ராடு வந்து எப்படி பேசியிருக்காங்கன்றத ஆடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அது என்னன்றதை பாருங்கள்.
ஹலோ.
சார் சொல்லுங்க சார்.
சார், நான் நான் என்னோட பேர் நவீன்.
ஓகே,
சார், இந்த ஃபேஸ்புக்லேருந்து நம்பர் எடுத்திருந்தேன்.
சொல்லுங்க சார்.
இந்த பழைய காயின் ரிலேட்டடாக சேல் பண்ணுறதா போட்டிருந்தாங்க.
உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க சார்.
இல்லை சார், ஆல்ரெடி ரெண்டு பேர் கேட்டாங்க. ஃபோட்டோ அனுப்புனதுக்கப்புறம் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நம்மள்ட்டேருந்து அமௌண்ட் கேட்குறாங்க. அது என்ன பேமெண்ட்டு, என்ன டீட்டெயில் தெரிஞ்சுட்டு நான் அனுப்பலான்னு பார்க்குறேன் சார்.
சார் இப்போ என்னன்னா, நீங்க ஃபோட்டோ அனுப்புவீங்க, அது கீழே அது என்ன வேல்யூன்னு சொல்லுவாங்க.
ம். சரி.
வேல்யூ சொன்னோன்னா ஸ்கேனர் அனுப்புவாங்க. அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் அனுப்பிச்சோன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புவாங்க.
சரிங்க சார்.
நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்ட உடனே நாங்கள் ஒரு பில் அனுப்புவோம்.
சரி.
Government register I D, company register I D, from address to address எல்லாமே அந்த பில் இருக்கும். நீங்கள் கட்டின தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அது கூட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நீங்கள் கட்டின மாதிரி அந்த பில் இருக்கும்.
ஓ ஓகே.
பில் இன்னைக்கு போட்டுட்டீங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் சார், நாளைக்கு உங்கள் பேமெண்ட் உங்கள் என்ன அட்ரஸ் தரீங்களோ அந்த அட்ரஸ்க்கு வந்துருவாங்க.
ஓ, அவங்களே டேரெக்டாக வந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க.
ஆமாம் ஆமாம், டேரெக்டாக வந்துருவாங்க.
எவ்வளோ சார் பேமெண்ட் தருவாங்க? எவ்வளோ வரைக்கும் தருவாங்க?
மேக்ஸிமம் நீங்கள் அனுப்புகிற காயின் என்ன வேல்யூ போகுதுன்னு பார்த்துட்டு தான் சொல்ல முடியும் சார்.
ஓ, இப்போ என்கிட்ட அஞ்சு ரூபாய் காயின், அந்த அஞ்சு ரூபாய் நோட்டு தான் சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட ஏழு நோட்டு இருக்கு.
அதை நான் என்ன சொன்னேன், ஒரு உங்களுக்கு ஒரு இது வரணும். ஸோ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும்ல.
ஆமாம்.
ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு ரூபா நோட் மட்டும் ஒன்னே ஒன்று அனுப்புங்க. அது ஃபோர் லேக் போகுது.
ஓ, அஞ்சு ரூபாய் நோட்டுக்கு நாலு லட்சம் ரூபாங்களா சார்?
கண்டிப்பா பின்னாடி டிராக்டர் போட்ட படம் இருக்கணும். நோட் கிளியாம Tractor tractor ஆமா ஆமா, அந்த பிக்சர் இருக்கணும்.
புரியல, என்ன சார் பின்னாடி? ஓ, டிராக்டர் ஃபோட்டோ இருக்கணும். ஓகே சார்.
அந்த போட்டோவை அனுப்புங்க, பார்க்கலாம்.
ஓகே.
நோட் கிளியாம இருக்கணும், பேனால எழுதாம இருக்கணும்.
ஓ சரி.
ஸோ அந்த மாதிரி நோட் இருந்துச்சுன்னா ஃபோர் லேக் போகுது. ஃபர்ஸ்ட் ஃபோர் லேக்க்கு ஒரு பில் பண்ணிக்கிங்க.
ஓகே.
பண்ணிட்டு உங்களுக்கு சரியான முறையில வந்து சேருதான்னு பாருங்க.
ஓகே.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற காயின்ஸ் என்னவோ அது மொத்தமா ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறம் டோட்டலாவே முடிச்சுக்கலாம்.
ஓ சரி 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 சரி. இதெல்லாம் எப்படி சார், இது இப்போ நம்ம வெளியில சொல்லலாமா? லீகல் ப்ராசஸ் தானா எப்படி சார்?
அது கவர்மெண்ட் தான் சார். அந்த பில்லே வந்துடும். கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் ஐடி, கம்பெனி என்ன ரிஜிஸ்டர் ஐடி வாங்கியிருக்கு அதுவும் வந்துடும் அந்த பில்ல.
நான் அதுதான் சொல்றேன், நீங்க பண்ண
இல்ல ஆஃபீஸ் ஏதாவது இருக்கா சார்? சென்னையில ஏதாவது இருக்கா?
அங்க எதுவுமே இல்லை சார், டெல்லி தான் சார் நம்மளோட ஆஃபீஸ்.
ஓ! என்ன கம்பெனி சார்?
நம்ம எனக்கு சார் ஓல்டு கைன் தான் sir, old coin New Delhi.
Old coin new டெல்லிங்களா? சரி, சரி, சரி.
ஆமா தெரியும்.
இப்ப இதுல நெறைய ஸ்கேம்லாம் சொல்றாங்க சார். அதனால தான் சார் பயப்பட பயப்பட வேண்டியதா இருக்கு.
இல்லை இல்லை கண்டிப்பாக நடக்குது, ஸ்கேம் நடக்குது.
ஓகே.
ஸோ கொல்கத்தா காயின்ஸ்னு சொல்றாங்க. ஸோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறைய ஃப்ராட்ஸ் நிறைய இது நாங்களே பார்க்குறோம்.
ஓகே.
இன்னைக்கு மோஸ்ட்டாக எங்க எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு நெட்ஒர்க்கு ஏழாயிரம் பேர் போர் பண்ணுறதுல மேக்ஸிமம் அஞ்சாயிரம் பேர் ஏமாந்தவங்க தான் சொல்றாங்க. சார் ஒரு ரூபா நோட்டும் ஒரு அஞ்சு ரூபா நோட்டு அனுப்பிச்சாங்க. நான் என்ன சொன்னேன், சரி ஏழு லட்ச ரூபா பில் வந்து ஏழு லட்ச ரூபா பண்ணலாம் சார் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் சார்.
ஆ.
அதுக்கு அந்த நல்லா படிச்ச ஒரு எக்ஸிக்யூட்டிவான ஆளு நல்லா டிகிரி முடிச்சிருக்காரு.
ஆ.
அவர் சொல்றாரு, சார் சும்மா ஏமாத்தாதீங்க சார். என்னங்க ஏமாத்துற, ஏழு லட்ச ரூபான்றீங்க, போங்க சார் நீங்க.
ம்.
நான் இப்போ ஒரு கம்பெனி கிட்ட பேசுவாங்க, நாற்பது லட்ச ரூபா சொல்றாங்க, நீங்க நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தரீங்கன்னா முடிக்கிறேன்.
ஓகே. ஓகே.
சிரிப்பாதான் வந்தது, என்னடா கருவு இது, ஒரு ரூபா நோட்டுக்கு அஞ்சு ரூபா நோட்டுக்கு ஏழு லட்சம் நாங்க தரோம், நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்கிறாரு சார் அந்த ஆளு. டிகிரி முடிச்சிருக்காரு, ஒரு கம்பெனி சூப்பர்வைசரா இருக்காரு கோயம்புத்தூர்.
ஓ. நாப்பத்தி ரெண்டு லட்சமா சார்? ஒரு க ஒரு இதுக்கு கேட்கிறாரா?
அதாவது அவர் அனுப்பிச்சு ரெண்டு அஞ்சு ரூபா நோட்டுக்கு
ஒரு ரெண்டு அஞ்சு ரூபாய் நோட்டுக்கு நாப்பத்தி ரெண்டு லட்சம்.
நாற்பத்தி ரெண்டு லட்சம். ஒரு இந்திக்காரன் நாற்பது லட்ச ரூபா கேட்டிருக்கான் வேற கம்பெனி.
ஓகே.
அவன் எழுநூத்தி ஐம்பது ரூபா கட்டுங்க, நான் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தரேன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான்.
ஓகே.
நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்டுங்க, உங்களுக்கு ஏழு லட்ச ரூபா தரேன்னு சொல்றேன்.
இப்ப அஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் அவ்ளோ அமௌண்ட் எதுக்கு குடுக்குறாங்க சார்? ஏதாவது அப்படி என்ன?
இல்ல வேல்யூ இருக்கு சார், வேல்யூ இருக்கு. எதுக்குன்னா அது அந்த ஃபைவ் ருபி நோட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த நார்த் இந்தியா சைட்லயும் சரி, இந்தோ இந்தோனேஷியால இப்போ பாத்தீங்கன்னா எக்ஸிபிஷன்ஸ்.
ம்.
ஸோ அந்த அஞ்சு ரூபா நோட்டு அஞ்சு ரூபா நோட்டு மாதிரி இல்லை, ஃபுல்லா ஃப்ரேம் வச்சு கண்ணாடி பண்ணி வேற லெவல்ல பண்ணிடுவாங்க. நீங்க இப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு கிஃப்ட் பண்றோம் பாத்தீங்களா, கிஃப்ட் பண்ணும்போது எந்த அளவுக்கு பேக் பண்றோம் ஒரு ஒரு பொருளை, அந்த அளவு ஃபைவ் ருபி நோட்டு அவ்வளோ டிசைனிங்ஸ் கொடுத்து அந்த எக்ஸிபிஷன்ல வச்சிருவோம்.
ஓகே. ஓகே.
அப்போ எக்ஸிபிஷன் இப்போ ரெண்டாயிரத்தி ஏழுல போனவங்க இன்ஜினியரிங் காலேஜ் முடிக்கிற அளவுக்கு இருக்காங்க, புரியுதுங்களா?
ஓ. ம்.
ஸோ அவங்களுக்கு அந்த எயிட்டிஸ்ல இருந்து அந்த நைன்டிஸ் கீழே பாருங்களேன், நைன்டி கீழே இருந்து சிக்ஸ்டீஸ் வரைக்குமே அது லாங் ஆஃப் லென்த் இயர்ஸ் அவங்களுக்கு.
ஓகே.
ஸோ அதனால அந்த சேல்ஸ் அவ்வளோதான் சார். அது உடனே சேல்ஸ் பண்ண முடியாது, ரொம்ப ரேட் ஆகும், பண்ணலாம், இல்லை உடனே போகலாம்.
ம், ம்.
மோஸ்ட்லி இதுதான் அதோட ரேட்டு. நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க இன்னைக்கு பில் பண்ண வேணாம், டெய்லியுமே பதினஞ்சு இருபது பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் ஏமாத்துறதா இருந்தால் உடனே சிம்மை லாக் பண்ணலாம்.
இல்ல சார். ஏதாவது எக்ஸாம்பிள்க்கு அனுப்புனீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
பண்ணும்போது
இன்னொன்னு என்னன்னா, அ இப்ப வ எக்ஸிபிஷன்ல வைக்கிறதுக்கு இவ்ளோ அமௌண்ட் குடுப்பாங்களா?
கண்டிப்பா போகுது சார், போகுது.
ஓகே. இங்க இல்லாம இந்தோனேஷியால வைப்பாங்களோ?
அந்த இந்தோனேஷியா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா, மும்பை, டெல்லி நாலு இடத்துல கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே.
எஸ்கே இப்போ ஜனவரி மாதம் எக்ஸிபிஷன் இந்தோனேஷியா தான்.
ஓ! சரி.
ஸோ அந்த மாதிரி டைம்ல தான் இது யூஸ் பண்ணுறோம் சார். மற்றபடி பெருசாலாம் இது பெரிய இதுவெல்லாம் போல சைட்டுக்கெல்லாம் அந்த அளவுக்கு.
ஓகே.
செவன் எயிட் சிக்ஸ் எல்லாம் சொல்றீங்களா, சவுதி குவைத் சைடில் எக்ஸ்பெண்ட் பண்ணின்னு இருக்கோம். அது வேணா கொஞ்சம் நல்ல மார்க்கெட்டிங்ல இருக்கு, மற்றதெல்லாம் சொல்ல முடியாது சார்.
அப்டிங்களா? இப்ப என்னோடது ஏழுமே செவன் எயிட் சிக்ஸ் தான் சார் முடியுது.
ஃபைவ் ருபி நோட்டில்
ஆ.
ம் சரி சரி சார், நீங்கள் அனுப்புங்க, ஒரு ரெண்டு நோட்டு அனுப்புங்க, பார்க்கலாம்.
சரி சரி.
ரெண்டு நோட்டுக்கு வேணால் பில் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்க நம்பிக்கை வந்துச்சுன்னா மற்றதெல்லாம் பண்ணிக்கலாம்.
நீங்கள் அமௌண்ட் எப்படி என் அக்கௌண்ட்டில் போட்டுருவீங்களா சார்?
அக்கௌண்ட் நல்லா போட மாட்டாங்க சார். இங்கேருந்து நாங்கள் ஹைதராபாத் சென்ட் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஹைதராபாத்லேருந்து உங்க தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. என்ன டேட் பில்லை கொடுத்துருக்கோம் அந்த டேட்டுக்கு அங்கே ரீச் ஆயிடுவாங்க. நீங்கள் டேரெக்டாக கையில் வாங்கிக்கலாம்.
ஓ, நோட்டை கொடுத்துட்டு கையில் வாங்கணும் என்ன சார்?
நோட் கையில் கொடுத்துட்டு உங்கள் நோட் அடிச்சுட்டு பிரிண்ட் அவுட் அப்படியே அங்கே போயிட்டு இருக்கும். உங்களோட பில்லும் பாஸ் ஆயிரும்.
ஓகே.
ரெண்டு அவங்க கொண்டு வரும்போது நீங்கள் கரெக்டாக அவங்ககிட்ட கொடுத்துட்டு உங்கள் பேமெண்ட் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓ, ஃபோர் லேக்ஸ் கேஷாகவே கொடுத்துருவாங்க.
கேஷாக கொடுத்துருவாங்க.
ஓகே சார், எப்படி சார் இப்படி ஏமாத்துறீங்க?
என்ன சார்
எப்படி சார் இப்படி ஏமாத்துறீங்க?
இப்போ ஏமாத்துறோமா?
ஆ.
நீங்கள் போடுங்க சார், போட்டு அதுக்கப்புறம் தெரியும் சார் ஏமாத்துறோமா என்ன பண்ணுறோம்னு.
ஓகே
சரியா? ஃபர்ஸ்ட் போடுங்க, அதுக்கப்புறம் ஏமாத்துறோமா இல்லை ஏமாத்துறீங்களான்னு பார்க்கலாம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சொல்லக்கூடாது, சரியா?
இல்லை சார், நீங்கள் நீங்கள் ஜென்யூனாக ஏதாவது பில்லு கேட்குறேன், நீங்கள் அதை அனுப்ப மாட்டேன்றீங்க. அப்புறம் இதை ஜென்யூன் லீகல்னு வேற சொல்றீங்க. லீகலுக்கு ஏதாவது கம்பெனி நேமோ ஏதாவது ஒரு லோகோவோ இல்லை ரிஜிஸ்டர் கம்பெனியா ஏதாவது ஒன்று இருக்கு, அதையுமே தரமாட்டேன்றீங்க.
ஏன் சார் இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இதுதான் பிரச்சனையா? எனக்கு என்ன லோகோ எடுத்து அனுப்ப தெரியாம இருக்கு, இல்லை கம்பெனி ஒரு அட்ரஸ் அனுப்ப தெரியாம இருக்கு, தெளிவாக கேட்குறீங்களா சார் இதெல்லாம்?
இல்லை, அதுதான் சார் கேட்குறேன். நான் இவ்வளோ நேரம் அதுதானே சார் கேட்குறேன்.
அதான் அதான் நீங்க கேட்குறீங்க, நான் அனுப்ப தெரியாம இருக்கு, என்னால் அனுப்ப முடியாது.
ஓகே ஓகே
உங்களுக்கு விருப்பம் இருந்தா பண்ணுங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டு போங்க. அதை விட்டு சும்மா எக்ஸ்பர்ட் கேட்டுட்டு ஏமாத்தின ஒரு பதில் ஒன்று சொல்லிட்டு ஒரு வேலை இல்லாம இருக்கு, ஆயிரம் பேர் பதில் சொல்ல உட்காந்து எடுத்துக்கிட்டு லோகோ கேட்கறது பத்து நிமிஷம் லோகோ எடுத்து அனுப்ப தெரியாதா?
ஓகே. ம். ஓகே.
போங்க அடுத்த கம்பெனி போக, நாற்பது லட்ச ரூபா சொல்லுவோம், லோகோல இருந்து பீக்கோ வரைக்கும் அனுப்புவோம், பார்த்துட்டு போறோம்.
இல்லை சார், உங்களுக்கு வேலை இல்லைன்னா இப்போ எங்களுக்கும் வேலை இல்லாமையா சார் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்?
எனக்கு என்ன ஒரு காலையில இருந்து பத்து ஆயிரம் பேர் உட்காந்துருக்கு.
ஓ ஆ.
ஏண்டா லோகோ வேணாமா? லோகோ போய் கேளு, அடுத்தவங்க உட்காந்து போ.
இல்லை சார், ஜென்யூன் கம்பெனி நீங்கள் இப்படி கெட்ட வார்த்தை போட்டு பேசுறீங்களே சார். ஹலோ.
இது போல் ஃப்ராடு வந்து நடந்துகிட்டு இருக்குது. தயவு செஞ்சு யாரும் பழைய ஐநூறு ரூபாய் காயினு, ஒரு ரூபாய் காயினு இது மாதிரி இருக்கிறத நம்பாதீங்க. இது வந்து ஒரு ஃபேக்கான இன்ஃபர்மேஷன். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இது மாதிரி ஒரு ரூபாய் காயினுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்கன்ற மாதிரி. அது வந்து ஒரு நாங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு கரெக்டான வெப்சைட்டு நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தோம், செக் பண்ணோம், அதில் வந்து ஒரு ஃபேக் இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது மாதிரி யாரும் கொடுக்கல. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா, உங்களோட பழைய ரூபாய் மதிப்பு என்ன ஆர்பிஐ கொடுத்துருக்கோ அந்த மதிப்பு தான் போகும், அதற்கான கூடுதல் மதிப்பு எதுவும் கொடுக்கப்படாது சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு விதமான தகவல் தான் ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.